நம்ம சாட்டர்டே சிறுவாபுரி தான் வந்திருக்கோம் எல்லாரோடையும். பட் ஆனால் எங்களை உள்ளே விடலை. டியூஸ்டே தான் உள்ளே விட மாட்டாங்கன்னு நினச்சோம். லைக் சாட்டர்டே கூட உள்ள வரல. ரொம்ப தூரமாக நடக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்கேஸ் யாராவது வீக் டேஸில் வரணுன்னா கூட அங்கேயே இறங்கிட்டு கார் பார்க்கிங்கை இறங்கிட்டு ஆட்டோவில் வந்துடுங்க முடியாதவங்களாம். பஸ் வருது. ஆனால் நான் வந்து வாடா, பார்த்து வா. கோயில் போயிட்டே இருக்கேண்ணா. இத்தனைக்கும் நாங்கள் 7 o'clock நம்ம எடுத்தாச்சு. 8:15 ரீச் ஆகியுமே உள்ளே விடலை. ஸோ அப்போ கோயில் வந்து கூட்டமாக தான் இருக்குது போல சாட்டர்டே இருந்தால் கூட. எல்லோரும் நடந்து வராங்க பாருங்க. காலம்புல வெயில் நல்லதா, நடந்து வாங்க எல்லாரும். எங்கே அவங்களாம் எங்கள் அக்கா தங்கச்சி வரும்போது வாங்கிக்கிறோம், நல்லா இருக்கு, வரும்போது வாங்கிக்கிறோம்.
இது என்ன காய்கறி?
கிராமத்து காய்கறி இங்கே நிறைய நல்லா இருக்கும் எல்லாம் பச்சை பச்சேன்னு.
ம்.
சிட்டியில் இருந்துட்டு நமக்கு அது அதோட டேஸ்ட் இது.
இது என்ன நம்ம சென்னை தானே இதுவும்?
ஆமாம், ரெட் ஹில்ஸ் இது சென்னை தான். ஸோ ஃபைனலாக நம்ம கோவில் வந்தாச்சு. கோவில் வந்துட்டோம் பாருங்க. முருகா, பயங்கரமாக கூட்டமாக தான் இருக்குது போல வெளியிலேருந்தே பார்த்தாலே. ஸோ நம்ம தரிசனம் பார்த்துட்டு வந்து பார்ப்போம். நாங்கள் 3 பேர் வேகமாக வந்துட்டோம். பாவம் அம்மா பெரியம்மா தான் மெதுவாக நடந்து வந்துட்டுருக்காங்க. எங்களுக்கு தெரியல ஷேர் ஆட்டோ ஏறி வரணும்னு. பட் ஓகே தான், மார்னிங் டைம். ஸோ மேபி நம்ம ஸ்பெஷல் டிக்கெட்டில் போயிடலான்னு நினைக்கிறேன்டா. இவ்வளோ கூட்டம் நிற்கிது.